கஞ்சா போதைக்கு அடிமையான வெறி பிடிச்ச நாய்கள்கிட்ட பச்சை புள்ளைய பலி கொடுத்துட்டு தானே வருஷா வருஷம் நம்ம மகளிர் தின வாழ்க்கையை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வருஷமும் வீரமங்கை வேலுநாச்சியார் போட்டோ போட்டு, அஞ்சலை அம்மாள் போட்டோ போட்டு, கல்பனா சாவ்லா போட்டோ போட்டு வாழ்த்து சொன்னா நம்ம கடமை முடிஞ்சிருச்சா? இன்னும் எத்தனை கேடு கட்ட கிழநாட்டு பயலுங்க, கஞ்சா குடிக்க பயலுங்க நம்மளை சுத்தி திரியிறான்னு தெரியலையே. எத்தனை பிள்ளைங்களை சீரழிக்க காத்திருக்கிறான்னு தெரியலையே. இங்க பாண்டிச்சேரியில ஒரு பச்சை மண்ணு செத்து போச்சு. எதனால? இந்த கேடுகட்ட கஞ்சாவால தானே. தமிழ்நாட்டுல மூல முடுக்கெல்லாம் கிடைக்குது. ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க ரெண்டாயிரம் கோடிக்கு மூவாயிரம் கோடிக்கு விற்கிறானே. இதுதான் இங்க பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யறவங்களா? இந்த ஆட்சி கேடுகட்ட ஆட்சி, கஞ்சாவை கட்டுப்படுத்தலையே. நாளைக்கு தமிழ்நாட்டுல இதே மாதிரி நடந்தா தாங்க முடியுமா? இன்னும் எத்தனை பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதுதான் ஒரு தலைமையுடைய அழகா? ஒரு கஞ்சா கூட கட்டுப்படுத்த முடியாம ஒரு தலைமை எப்படி இருக்கும்? பெண்களை தெய்வமா நினைக்கிற ஒரு தலைமை இருக்கும். ஒருத்தர் ஐயா அவர்கள் நினைக்கிறார், பெண்களுக்கு சரிநிகருக்கு மேலான அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறார். அதனால தான் மருத்துவர் Anbumani ramadoss அவர்கள் நாடாளுமன்றத்தில் முழங்கினார், பெண்களுக்கான ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை உறுதி செய்யணும். தேசிய ஊரக சுகாதார திட்டத்தை நடைமுறைப்படுத்தினாரே, அதனால என்ன நடந்துச்சு? ஐம்பது சதவீத தாய்மார்கள் உயிர் காபத்து பண்ண முடிஞ்சது. பிரசவத்தின் போது பிரசவத்தின் போது பிரசவம் போனா மறுபிறவின்னு சொன்னான். எப்ப? ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி ஒரு பிரசவம் ஒரு பெண்ணுக்கு மறுபிறவின்னு சொன்னான். அத்தனை பேர் இறந்தாங்க அந்த பிரசவத்தின் போது. அதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாரு. தேசிய ஊரக சுகாதார திட்டம்னு ஒரு அற்புதமான திட்டத்தை கொடுத்து அப்பேற்பட்ட தலைவர்கள் எல்லாம் ஆட்சியில் அமர்த்தினா இந்த கஞ்சா குடிக்கு பயிலவர்கள் எல்லாம் இங்க நடமாட முடியுமா? இந்த கஞ்சா கட்டுப்படுத்திருக்க மாட்டாரா? அவங்களை நல்வழிப்படுத்திருக்க மாட்டாரா? அவருக்கு போதனை கொடுத்திருக்க மாட்டாரா? போதையிலே தெளிவா அவங்களுக்கு ஒரு போதிச்சிருக்க மாட்டாரா? பெண்களை எல்லாம் சரிநிகருக்கு மேலாக நினைக்கிறோம்டா, நம்ம சகோதரிங்கடா, நம்ம தாய்மார்கள் தானே. அவரு இந்த தமிழ்நாட்டை திருத்திருக்க மாட்டாரா?